பெண்ணேஸ்வரம் கிராமத்தைச் சேர்ந்த போற்றுதலுக்குரிய பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பெண்ணேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகி பெருமக்களே, கூட்டணி கட்சியுடைய நிர்வாகி பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வன்று நன்றி கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நடைபெற இருக்கின்றது நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியின் சார்பாக அன்பிற்குரிய சகோதரர் ஜே பி என்கிற ஜெயபிரகாஷ் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். அவருக்கு ஒதுக்கியுள்ள சின்னமான ரெட்டலை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது இன்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில் இருக்கின்ற கூட்டணி அப்படியே இருந்தது. அப்பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் பல வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதி என்ன என்று சொன்னால், நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்று சொன்னால் மாதம் ஆறாயிரம் ரூபாய் குடும்பங்களுக்கு கொடுப்போம் என்று திரு ஸ்டாலின் அவர்களும் திரு ராகுல் காந்தி அவர்களும் சொன்னார்கள். அதே போல நம் விவசாயத்திற்கு நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னார்கள். அதே போல கூட்டுறவு வங்கியிலே வைக்கப்பட்ட நகை கடனை முழுமையாக திருப்பி கொடுப்போம், நீங்கள் பணம் கட்ட தேவையில்லை, நகையை திருப்பி கொடுப்போம் என்று சொன்னார்கள். அதே போல படிக்கின்ற கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள் பெற்ற கடனை வங்கியில் நாங்கள் செலுத்தி விடுவோம் என்றெல்லாம் சொன்னார்கள். நான் சொன்னதின் அடிப்படையிலே வாக்குகளும் போட்டு திரு செல்லக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். செல்லக்குமார் அவர்கள் வெற்றி பெற்று ஐந்தாண்டு காலம் இந்த மாவட்டத்திற்கு வரவே இல்லை. அந்த எம்பி யார் என்றே தெரியாது நிறைய பேருக்கு. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இன்றைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் ஐநூத்தி இருபது வாக்குகளை கொடுத்தார்கள். ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்து வெற்றி பெற்ற ஆட்சிக்கு வந்து ஐநூத்தி இருபது வாக்குகளையும் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றினார்களா என்று சொன்னால் நிறைவேற்றவில்லை. இந்த பெண்களுக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறோம் என்று சொன்னார். அவர் சொன்னது எப்படி என்றால், தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் கொடுக்கப்படும் என்று சொன்னார். ரேஷன் அட்டையில கணக்கு போட்டா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரெண்டு கோடி பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க குடும்ப தலைவிகள். இவங்க எவ்வளவு கொடுத்தாங்கன்னே கணக்கு சொல்ல மாட்டேன்றார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மொத்தம் குடும்ப தலைவர்களுக்கு எவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்கன்னா கணக்கு சொல்ல மாட்டார், கொடுத்துருக்குன்னு மட்டும் சொல்றார். இது எப்ப கொடுக்கிறாரு? இருபத்தி ஏழு மாசம் கழிச்சு நாங்க சட்டமன்றத்துல எல்லாம் கேட்டு கேட்டு அப்ப கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் சொன்னாரு, பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் குறைப்போம்னு சொன்னார்.
ஆனா குறைக்கல. பக்கத்து மாநிலத்தினுடைய கர்நாடகா மாநிலத்துல ஒன்பது ரூபாய் பெட்ரோல் குறைச்சிருக்கான், இவர் குறைக்கல. இப்ப சொல்றார் இந்த தேர்தல்ல, இப்ப இந்த நடக்கிற தேர்தல், இந்த தேர்தல் சொல்றாரு, நீங்க ஜெயிக்க வச்சீங்கன்னா பெட்ரோல் வந்து எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய பொய் சொல்றாரு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிற்கும் போது குடும்பத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாரு ஸ்டாலினும் ராகுல் காந்தியும். நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாள் கொடுக்குறேன்னு சொன்னாரு. நகையெல்லாம் திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெட்ரோலும் டீசல் விலையும் குறைக்கிறேன்னு சொன்னாரு, குறைக்கல. மறுபடியும் இந்த தேர்தலில் பெட்ரோலும் டீசல் விலையும் எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றார் லிட்டர். மக்களை ஏமாற்றக்கூடிய தலைவர்கள் தான் அந்த பக்கம் இருக்கிறாங்க. நாங்க அப்படி இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், புரட்சி தலைவி அம்மா ஆகட்டும், எங்களுடைய எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், நாங்க சொன்னதை முழுசு நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். அன்பிற்குரிய வாக்காளர் பெருமக்களே, தாய்மார்களே, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. புரட்சி தலைவி அம்மா விலையில்லாத மிக்சி கிரைண்டர் ஃபேன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நீங்க வாக்களிச்சீங்க, நம்பி வெற்றி பெற்றாங்க. ஒரு கோடி எழுபத்தி ஆறு லட்சம் குடும்பங்களுக்கும் மிக்சி கிரைண்டர் ஃபேன் கொடுத்தாங்களா இல்லை? எல்லா குடும்பத்திலும் இருக்கு. அதே போல மூணு லட்சம் வீடு கட்டி கொடுக்குறேன்னாங்க, பசுமை வீடு திட்டம், மூணு லட்சம் வீடு கட்டி கொடுத்தாங்க. அதே போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படி சத்துணவு கொடுத்தாரோ அது மாதிரி அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னாடி அந்த குழந்தைகளுக்கு நாலு செட்டு ட்ரெஸ் கொடுத்தாங்க. இந்தியாவில் யார் யாரும் கொடுக்கல. சைக்கிள் கொடுத்தாங்க. படிக்கிற புத்தகம் விலை விலையில்லாத கொடுத்தாங்க, நோட்டு விலையில்லாத கொடுத்தாங்க. பிளஸ் டூ போனா லேப்டாப் கொடுத்தாங்க. ஒரு லேப்டாப் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய். நம்ம கிராமத்துல படிக்கிற குழந்தை லேப்டாப் வாங்க முடியுமா? புரட்சி தலைவர் அம்மா கொடுத்தாங்க. ஆனா இன்றைக்கு முதலமைச்சர் இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் நாம கொண்டு வந்த திட்டத்தெல்லாம் என்ன கொண்டு வந்திருக்காரா? எல்லாம் நிறுத்தி விட்டார். லேப்டாப் கொடுக்கறது இல்ல, சைக்கிளும் உரிய நேரத்தில் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறது இல்ல. அந்த குழந்தைகள் படிச்சு மேலுக்கு வந்தாதான் வேலைக்கு போவான். இன்னைக்கு வந்து அதிமுக ஆட்சி காலத்துல நிறைய ஃபேக்டரி வந்துடுச்சு. இன்னைக்கு போச்சம்பள்ளி எடுத்தீங்கன்னா நம்ம போச்சம்பள்ளி சந்தை மட்டும் தான் சொல்லியிருந்தோம் ஒரு காலத்துல. போச்சம்பள்ளி சந்தை பெரிய சந்தைன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என்ன, போச்சம்பள்ளியில உலகத்திலேயே பெரிய கம்பெனி எல்லாம் வந்துடுச்சு. ஓலா கம்பெனின்றது உலகத்திலேயே ஒரு பெரிய கம்பெனி, பேட்டரி கம்பெனி அது. அதுல பத்தாயிரம் பேர் இப்ப வேலைக்கு போறாங்க. அதே மாதிரி ஷூ கம்பெனி பத்தாயிரம் பேர் வேலைக்கு போறாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல. நீ பாருங்க, நம்ம கிராமத்துல பஸ் வருது, காத்தால வருது, ஃபேக்டரி பஸ் வருது. படிச்ச பெண் பிள்ளைகள் பிளஸ் டூ முடிச்சா சரி, உடனே ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், காலையில இருந்து போறாங்களா இல்லையா? அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா. அந்த வாய்ப்பு எப்படி கிடைக்கும்? படிச்சாதானே கிடைக்கும். அந்த படிக்கக்கூடிய வாய்ப்புகளை புரட்சி தலைவி அம்மா உருவாக்கி கொடுத்தாங்க. அந்த குழந்தைங்க பசி இல்லாத படிக்கணும்னு எம்ஜிஆர் சத்துணவு கொடுத்தாரு. அந்த குழந்தைங்க சுத்தமான துணி போடணும்னு புரட்சி தலைவி அம்மா துணி கொடுத்தாங்க.
அந்த பிள்ளைங்களுக்கு குறி குறிப்பிட்ட நேரத்தில் புஸ்தகம் நோட்டு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இலவசமா அதையும் கொடுத்தாங்க. மிடில் ஸ்கூல்ல இருந்து ஹை ஸ்கூல் குழந்தை போகணும்னா ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் போகணும்னா சைக்கிளையும் கொடுத்தாங்க. பிளஸ் டூ வந்தா லேப்டாப்பையும் கொடுத்தாங்க. எவ்வளவு பெரிய திட்டங்கள் பாருங்க. அப்ப அந்த குழந்தை படிச்சு மேலுக்கு வந்துருச்சுன்னா நாளைக்கு இந்த ஃபேக்டரிக்கு வேலைக்கு போகும்போது அந்த குழந்தை இருபத்தாயிரம் ரூபாய் மாசம் சம்பாதிக்குது. மாசம் சம்பாதிக்கக்கூடிய சக்தியை உருவாக்கி கொடுக்கிற கட்சி அதிமுக கட்சி.